பாவி. ஐயோ அப்பா, ஐயோ அம்மா.
ஓ அம்மா, என்ன நீ சப்போர்ட் என்ன? அவனை வச்சுக்கிறேன், நீ சப்போர்ட் வந்துக்கிற அவனுக்கு வச்சுக்கினா நீயா? கேள்வியா என்னத்து பார்த்து சிரிச்சுங்க அனுப்பினியா? ஆ, சத்தியமா இந்த ஊர்ல யாரை பார்த்தாலும் எங்க அக்கா மாதிரி தெரியலங்க. உன்னை பார்த்தா தான் எங்க அக்கா மாதிரியே தெரியுது. என்னடா ஒரு தம்பி இவ்வளவு நேரம் கெஞ்சிங்கிறானே, அவன் ஒரு முத்தம் கொடுக்க சொன்னா என்ன உனக்கு? சரி, அவ தான் உனக்கு, நீ ஆச்சு ஒரு முத்தம் கூட. என்ன அவ்வளவு வேக்கப்பாரு இந்த வயசுல?
ஆண்டவா, என்னை காப்பாற்ற வரமாட்டாயா ஆண்டவா?
யாருமா கூப்பிட்டு?
ஆண்டவனை கூப்பிட்டா.
கடவுளா கூப்பிடுப்பாங்களா?
ஆமா. ஆண்டவா, என்னை காப்பாற்ற வரமாட்டாயா ஆண்டவா?
ஆண்டவா வந்து உங்க அம்மால பிடிச்சி நோண்டுவா.
என் நாளைக்கா ஒரு நாள் தவிர மறக்கிற உன்னை எங்க அம்மா இருக்கிற உல வச்சிருங்க.
எங்க இருக்கிற ஆண்டவன்?
தூணிலும் இருப்பார், திருமணம் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், எங்கேயும் இருப்பார். அவர்தான் ஆண்டவர்.
நீ வணங்கக்கூடிய கடவுள் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உன்னிலும் இருப்பான், என்னிலும் இருப்பான். பாவாடு வளர்க்கிறாரா?
அங்க இருப்பார், போய் தலை விட்டு பாரு, அங்க போ.
ஏன்னா குட்டி அங்க இருக்க மாட்டாரா?
அவர் கேளு, அவனுக்கு ரொம்ப தெரியும் அவனுக்கு.
இருக்க மாட்டாரா? போய் பார்த்துட்டு வந்தீங்க என்ன நீங்க?
கேட்டு பாருங்க.
ஆண்டவன் ஆண்டவன் கடமையை கண்ணியம் என கருதி தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டி உதைத்தான் அந்த ஈசன். அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாண்டா,
கோபடி வார்த்தா.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா வருவாங்கடா.
தான் படுத்த மகள் ஊர்வத்தி, தான் படுத்த மகள் என்று பாராமல் கற்பழிக்க தெரிந்தான நான்முக பிரம்ம தேவன் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாண்டா,
கூப்பிடு வார்த்தா.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்க ஓடி வருவாங்கடா.
கோக்குல பெண்கள் நீராடி கொண்டிருக்கும் போது அவர்கள் ஆடைகளை திருடிக்கொண்டு சென்று புன்னை மரத்து மீது அமர்ந்தான் அந்த கரிமூஞ்சி பையன், அந்த அக்காளவை நாராயண அவனுக்கு ஆண்டவனா?
சைலண்ட் சைலண்ட். ஆமாண்டா,
கூப்பிடு வார்த்தா.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்க வருவாங்கடா.
தாயை போல தாரம் வேண்டும் என்று கேட்டு நடு தெருவில் உட்கார்ந்தானே. தாய் யாருக்கு நிகர்? மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்திற்கு நிகர் தாய். தாயை போல பொண்டாட்டி உனக்கு கேட்டான் அந்த கம்நாட்டி. அந்த வாய் வயிறும் தெரியாத பையன், அந்த மூஞ்சி போகணும் தெரியாத பையன், அந்த அக்காவை விநாயக பெருமான் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாண்டா, என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்க ஓடி வருவாங்கடா.
கூப்பிடு வார்த்தா. உன்னை காப்பாத்தா 5 மணி டவுன் பஸ்ல காஞ்சிபுரத்துல ஏறி உக்காந்துங்கிறாரு, காப்பாத்த வந்துங்கிறாரு.
எங்க ஓடி வருவாரு.
ஏன்னா கடவுளுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, உன்னை காப்பாத்தான் வேலையா?
டேய், என்னை காப்பாற்ற எடுத்து கண்டிப்பா வர்றாங்க பாருடா.
ஓ, உன்னை காப்பாத்தா என் கடவுள் நீ வச்சுக்கிற என்ன?
கண்டிப்பா வருவாருடா. கடவுள் கூட யாருன்னா வச்சுக்கோங்கடா. கடவுள் கூட யாருன்னா வச்சுக்கோங்கடா.
கம்பெனி வேணும்னா நீ யார வேணா வச்சு பிடி பாவி, வச்சுட்டு வச்சுக்க மாட்டியா?
வச்சுக்கோங்கடா.
உலகத்திலேயே ரெண்டு பொண்டாட்டிக்கிறவன் நியாயத்தையே பேசக்கூடாதான். இந்த உலகத்துல எவனுக்கு இல்லை இரண்டு மனைவி? அந்த சிவனுக்கு இரண்டு, அந்த மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு, அந்த விநாயகருக்கு இரண்டு என்று இன்னொரு வரலாறு சொல்றது. சித்தி புத்தி என்று இரண்டு மனைவிகளா? அந்த வள்ளி தெய்வி என மறந்த பையன், அந்த ஆறு படை வீடு கொண்டவன், அந்த அக்காலாவை முருக பெருமான், இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவன் என்ற பட்ட பேர். அதுவே நாங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா அது அப்புறம் நம்ம குடிகார பையன், அது அப்புறம் நம்ம கமநாட்டி பையன், அது அப்புறம் நம்ம அத்துவ பொண்டாட்டி வச்சுக்கிற பையன், எங்களுக்கெல்லாம் பட்ட பேரு. ஆனா அவனுக்கு கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. அன்னைக்கு சாமி நல்வழி நடந்திருந்தா இன்னைக்கு மானிட பிறவியா பிறந்த ஆட்கள்லாம் நல்வழி நடந்திருப்பாங்க. அன்னைக்கு அவனே தப்புக்கு மேல தப்பு செஞ்சா, அன்னைக்கு அவன் செஞ்சான் தப்பு, இன்னைக்கு இந்த வதியூர் ரவி செய்யறான் தப்பு. இதுல என்ன தப்புக்குதானா? பெரியவர் சொல்லிட்டாரு தப்பே இல்லையா?
அவர் கூட போயிடுங்க ரெண்டு பேரும். எல்லாம் வாசம் ஊர் ஊர் ஊருக்கு தலையாடிக்கிறாங்க சப்போர்ட். அதிகமான ஆள் தான் ரெண்டு பேரும். நீங்க அவங்க கூட கேட்டு எடுத்துட்டு போயிட்டு நீங்க. அதான் அவங்க சொல்றது எல்லாமே தப்பு தான்டா. அவங்க சொல்றது எல்லாமே தப்பு தான்.
அமைதியாருமா. ஏய், இவர் சொல்றதுல என்ன தப்புக்குது?
தப்பு தான்டா.
அவர் சொல்றது தப்பே கிடையாது. ஏன்னா குடிக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், 106 அனுபவம் சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், அடுத்தவன் பொண்டாட்டி வச்சுக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன்.
ஏன்
இவன்லாம் செஞ்சா இறைவன், அதே வேலையை நாங்கெல்லாம் செஞ்சா குடிக்கார பையன். அவங்களுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயம். என்ன ஏறி குமுறு அவள் ரெண்டு குமுறா.
ஐயோ, நீ அவங்களும் போயிடா மூணு மூணு கட்டிக்கின.
அவருக்கு ரெண்டு இல்லைன்னு பாவம் அவர் வருத்தத்தில் இருக்கிறாரு.
அதான் ஏன் ரொம்ப நீ.
சைலண்ட் சைலண்ட் தலைவரா.
ஏய் மூதேவி, அறிவு கவனிக்க.
என்ன யாரு
அவங்கெல்லாம் யாரு? கடவுள்ரா, தெய்வங்கள், தெய்வம்.
கடவுள்லாம் எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுக்கலாமா?
அப்படியே முடியாது.
வேற என்ன?
அவங்களால ஆக்க முடியும், அழிக்க முடியும். உன்னால என்ன முடியாது? தந்துடா.
என்னப்பா இவ்வளவு பேசி கட்சியில ஒண்ணும் இல்லாம போச்சு. சரி விடு. இவ்வளவு நேரம் நான் பேசுனது புராண கதை. புராண கதை பெரியவங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இளைஞர்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாம இருக்கும். உண்மையான கதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இந்த நாடகம் மேல மேல சத்தியமான கதை இது. அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொண்டாடிட்டா எனக்கு குருவா விளங்குறாரு பெரும் பபுனேஸ்வரன். அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொண்டாடிட்டா இவருக்கு மூணு பொண்டாட்டி என்ன சொல்றா? ஆனா சிரிக்கிறதுக்காக சொல்ல, சத்தியமா மூணு பொண்டாட்டி நம்ம யாருன்னா ஒருத்தர் கேட்டு பாருங்க.
போதுமா?
போதும், இது முக்கியம் கேளு முதல் போதுமானு. அடி தாவி, இவ்வளவு நேரம் உங்ககிட்ட கெஞ்சதுக்கு இவரான கெஞ்சிருந்தா கௌரவமா ஒரு பொண்டாட்டி விட்டு கொடுத்துருப்பாரு.
என்னடா என்ன இருக்கு? ஏய், போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு அவரு.
ஓ, எதுக்காக தெரியுமா நான் இவர்கிட்ட கேட்கல?
போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு. கேட்க ஏன்டா கேட்கல?
எதுக்காக தெரியுமா? கொஞ்சம் முன்ன வாணா.
நான் வந்துட்டுமா?
இவர் பொண்டாட்டி மொத்தமே கேள்வியா போச்சு, இல்லைங்க தான் போய் கேட்டிருப்பேன். இது ஒரு பெருமைன்னு சொன்னீங்க, தேடி அப்ப முன்ன முன்ன வந்து நிக்கிறான் பாரு.
ஏய், நீ இந்த நாடு ஆடுகிறவே ஆடுகளை பார்க்கணும். உன்னை கட்டி கொண்டு வலிக்க முடியாதுடா.
கட்டி இறங்குன்னா சும்மா கொலை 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 ஆயிடுவோம் பண்ணி.
முத்தளிக்க முடியாது. ஏய், அது உன்னால முடியாது, போடா.
அடி பாவியா, எதுக்கு தான் மொத்தம் கொடுக்கல?
என்னடா
இந்த பெரியவர் காசு ஒண்ணு கூட அடி பாவிய. டெய்லி உக்காந்து நாடகத்தை ரசித்து பாக்குறவரு அந்த கண்ணாடிக்கார் ஒருத்தர் தான்.
கொடுக்க முடியாது, முத்தளிக்க முடியாது, முடியாது,
கட்டிக்கிட்டு தர முடியாதா? ஒரு அடி என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நான் அடி.
முடியாது. அம்மா
2 அடி என்னை எதிர்த்தே பேசாத.
பேச விட்டா
3 அடி எனக்கு ஒரே ஒரு முத்தம் அடி.
தர முடியாதுடா,
4 அடி நீயோ எனக்கு நாயடி.
முடியாதுடா,
5 அடி நானோ இவ்வளவு நேரம் கெஞ்சிரு நடி.
கொடுக்க முடியாதுடா,
6 அடி எனக்கு தகுந்த பதில கூறடி.
கூற முடியாதுடா, முடியாது.
7 அடி உன்னை நான் எட்டிய உடை
அது உன்னால முடியாதுடா, முடியாது,
முடியாது. 8 அடி அடக்கிறேன் உனது கொத்தமடி.
முடியாதுடா.
9 அடி சைலண்ட். இப்படியே பேசியிருந்தா ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், மறந்து போட மாட்டேன் நானு. உங்களால எதில் விட்டனே, எதில் விட்டேன்? 9ல விட்டான், 9ல விட்டேன். அது உன் பயக்கமா இருக்கு. என்ன எப்பவுமே அங்கே சேர்க்கற பத்தியா? உங்களாண்டு வந்து கேட்டேன் பாரு நானு. அண்ணா படிக்காதண்ணா, வணக்கண்ணா.
நானா வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒரு நம்பரா சொல்லியிருந்தேன், அவங்க பேசிக்கினே இருக்கீங்க.
ஆமா.
எதில் விட்டுனே மறந்து போச்சு.
ஆ ஆ.
எதில் நான் விட்டா?
9ல 9.
ஓ, இவங்களுக்கு மேல பெண்ணா போடுது. நீங்களே மேல் போடுங்கிறப்பா. தம்பி வணக்கம்பா, நல்லா இருக்கிறியா?
வணக்கண்ணா. நல்லா சொல்லுண்ணா.
எதில்பா விட்டா?
விட்டதுல ஒட்டியா பாரு, விட்டதுல ஒட்டியா பாருண்ணா.
ஓ சரி, விட்டதுல விட்ட போர் அடிக்காதா? போர் அடிக்குமா? நீங்க சொன்ன எங்கேயுமே விடல. நானு புதுசா ஒரு இடம் தேடி விட்டுக்கிறேன்.
ஆ ஆ. சரி, கண்டுபிடிச்சியா?
எங்க கண்டுபிடிக்கிட்டு எங்க தெரியுமா?
ஆ
இங்க விட்டுக்கிறேன்.
சரி.
இப்ப வரப்போது பாக்குறியா? 9 அடி உன்னை நான் தூக்கியே பந்தாடுவேன் அடி.
முடியாதுடா. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
10 10 மாமா என்ன செக்காரு நிக்கிறா?
ஏய் என்னடா படிக்கிறடா, என்ன சொல்றா, என்ன சொல்றா?
பச்சிக்கிறியா இல்லையா நீ? அதான் ஒரு மண்ணும் தெரியல போலுக்குது. நான் 9 சொன்னா நீ என்ன சொல்ற? 9 தண்ணி வந்து ரொம்புது, 10 பத்தல பார்த்து குத்து உமால குத்து குத்து.
ஐயோ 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 ஐயோ, எப்படியா போய் என்னைக்கு சாக போறான் தெரியுமா? எப்படி நிக்கிற பாரு, ஏத்து வழி காட்டும். வரும்போது இங்க வந்து வண்டி தவிர எங்களை வரவே ஆயுசுல சாக மாட்டான் பாரு. அதான் அப்ப மூஞ்சி பத்தி என்ன பாக்குறான்? 10 பெல்ல 10 குத்தா. இப்ப நான் சின்ன குழந்தை, எனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அப்பதான்.
குச்சாட்டால வரியா?
ஏய் எனக்கு தெரியாது, போடா.
நான் பெரியவரை கொடுத்தா அது ஏறிக்கார் மேல போய் முட்டாசி ஏறிக்கார் மேல கட்டிக்கிட்டு உன்னுடைய கற்பியை கெடுக்க போறேன்.
எனக்கு தெரியாதுடா, உங்களுக்கு முடியாது.
எந்த ஆட்டம் வந்து காப்பாத்துறா, எந்த அக்கா வந்து காப்பாத்துதுன்னு பாக்கலாம்.
பார்க்கிறேன்டா, வர முடியாதுடா, முடியாது, முடியாது.
ஏய் வாடியா, ஏய் வாடியா, வாடியா. யார் அவன் நடுவில் கீரி பிள்ளையாட்டம் வந்து நிக்கிறான்?
ஏய்
ஏய் குடிமலையா, என்ன முட்டாச்சி ஏறி எங்கன்னா கீரி பிள்ளை பிடிக்க வந்துக்கிறீ என்ன?
ஏய், கீரி பிள்ளை இல்லடா, செல்ல பிள்ளை. தன்ன தன்மையில் இருக்க பெண்ணிடத்திலே தகாத வார்த்தை யாரையே நிறுத்துடா.
டேய், அவன் யாருன்னு தெரியுமா?
யாரு?
அது பாவி, நான் கொட்டு தாலி கட்டினேன் பொண்டாட்டிடா. நம்மள எங்க அக்கான்னு கேட்டு பாரு. அக்கா சொல்லுங்க. பிச்சுக்கா பிச்சுக்கான்னு மீசி கிடக்குறே சொல்ல.
டேய், உன் மனைவியா இருந்தா கூட நான்கு சுவற்றுக்குள்ளதான் அந்த விஷயம் நடக்கணும். நடுவீதிக்கு வந்தா நல்லவனு கேட்பான், கெட்டவனு கேட்பான். நான் நல்லவன் உன்னை கேட்கிறேன்டா.
டேய், சும்மா தொண தொணன்னு பேசாத.
ஏய்
எங்க அக்கா ஏந்து வந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னை பேச காலையில தட்டி அதான் கலாச்சிருப்பாடா. நீ டென்ஷன் ஆகுது, நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன். பீப்பிக்குது உனக்கு அதிகமா.
டேய், உனக்கே வீரம் இல்ல, உங்க அக்கா வேற கூப்பிட்டீங்கறியா? டேய், நீ செய்தது தவறென்று இந்த பெண்ணின் பாதத்தை பணிந்து விட்டு இந்த நாட்டை விட்டு ஓடி போடா.
டேய், நீ என்னதான் எடுத்திருந்தாலும் உனக்கு கட்டி முத்து வலிக்க முடியாதுடா.
என்ன சொன்ன?
டேய், நீ செய்தது தவறென்று இந்த பெண்ணின் பாதத்தை பணிந்து விட்டு இந்த நாட்டை விட்டு ஓடி போடா.
டேய், பாதம் பகிர்ந்து மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. வீரம் இருந்தால், தீரம் இருந்தால் எதுவா கொண்டு போய் பார்க்கலாம். வாடா,
டேய், வெற்றி என்பது ஒருவர் பங்கு, தோல்வி என்பது இன்னொரு பங்கு. வெற்றி பிறந்தவன் நான், நீயாடா நான் பார்க்கலாம் வாடா.
சண்டை போட வந்துக்கிறா, பார்க்கலாமா?
ஆமாடா.
பார்க்கலாமா? டேய், அந்த பொதுவாக எம்மனசு தங்க
ம் முடிவாகிவிட்டது.
சண்டை போறன்னு முடிவாயிடுச்சு. இன்னைக்கு இந்த கிராமத்துல இந்த மேடையில நீ என்ன வேஷம் ஆடுற?
கதாநாயகன் வேடமேற்று நடிக்கிறேன்.
என்ன வேஷம்?
கதாநாயகன்
நீ கதாநாயகன், நம்மளுக்கு என்ன வேஷம்?
வில்லன் வேடமேற்று நடிக்கிறேன்.
நீ கதாநாயகன், நான் வில்லன். இந்த கதாநாயகனுக்கு இந்த கிராமத்துல மக்களோட சப்போர்ட் இருந்ததுன்னு வச்சுக்க, இந்த வாழ்க்கைய போட்டுட்டு அந்த பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்த வழியை திரும்பி பார்க்காம போறா.
சரி, மக்கள் உனக்கு குரல் கொடுக்கிறாங்களா இல்ல எனக்கு குரல் கொடுக்கிறாங்களா என்பதை பார்க்க வேண்டும்.
மொத்தம் நம்ம பங்காளி ஏன் நாங்க உங்க மேல கும்பிட்டு போடுவாங்க. இப்போ
அதையும் பார்க்கிறவன் பங்காளிகளே, ஐயா பெரியோர்களே,
பிச்சை எடுக்கிறாரு, ஒரு பேர் ரெண்டு பேர் தான் போட்டு போங்க.
அம்மா தாய்மார்களே, என்னை போன்ற வாலிப சிங்கங்கள்.
அப்படியே குழப்பறாண்டா. என்ன நீ வாலி பண்ண நான் இங்க தடி வச்சா ஊனிங்க தெரியுறா?
ஏய், நீயும் வாலிபன் தான். எனக்காக ஒரு முறை தாய்மார் எல்லாரும் கை
எங்க
இந்த ஊர்ல யாரும் தட்ட
தட்டுங்கம்மா,
ரெண்டு பேரும் ஒத்தையில கை தட்டுக்கா,
மாட்டாங்கடா.
கை தட்டுங்கம்மா.
கை தட்டுக்கா, தைரியமா தட்டுங்க வேகமா. பாத்தியாடா? டேய், இந்த ஊர்ல மொத்த ஓட்டுமே எங்களுக்கு தான், மெஜாரிட்டியே எங்களுக்கு தான் இருக்குதுங்க இந்த ஊர்ல.
யாரா? என்னடா பொம்பளைங்க ஓட்டு மொத்தம் அவங்க பக்கம் சாஞ்சு போச்சியா?
எவ்வளவு ஓட்டு பத்தியா பாருங்க.
மறுபடியும் தட்ட சொல்லி பார்க்கலாம்.
மறுபடியும் தட்டுங்கம்மா, தட்டுமா, இந்த தட்டுங்கம்மா.
கை தட்டுக்கா.
அங்க பாருடா டேய், அக்கா அக்கானு போய் போட்டு கொக்கா தானே முதல்ல கை வச்சு தட்டுறாங்க.
என்ன பல்லு ஒரே குத்தர இரு. அடி சாமியா, பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டினாங்கன்னு நினைக்கிறியா?
என்னடா? ஆமா, என்னடா வேற என்ன?
ஏய், பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டல. காலையில 6 மணி ஆயிடுச்சுன்னு செவுத்துல சாணி தட்டிங்கிறாங்க. பாயங்க தோசை நான் வேகம் தட்டுக்கு போடுறாங்க. அக்கா ஒண்ணு முன்ன உக்காந்துங்க.
சரிப்பா, எங்களுக்கு தான் இந்த ஊர்ல சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றேன்.
ஐயோ சிரிச்சு எடுக்கும்.
உனக்கு இந்த ஊர்ல யாராச்சும் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கா நாங்க பார்க்கணும்.
நம்மளுக்கு அடி பாவிய இந்த ஊரு நாடி போற ஊர்லாம் சப்போர்ட் தாண்டி.
டேய், முதல்ல இந்த ஊர்ல இருக்கிறாள பாடுறா, பாருடா.
பாக்கலாமா? பங்காளிங்களா ஒரு ஓ போட்டு பாக்கலாம்.
ஏய், சவுண்டே பத்தல, என்னடா சவுண்ட் பத்தல?
சவுண்ட் பத்தலையா? அடி பாவியா, குத்துக்கிற கட்டிங்க எங்க ஆளுங்க அவளை தாண்டி கத்துவாங்க.
என்னடா?
அதிகமா கத்த மாட்டாங்க. அந்த கட்டிங் கொடுப்பாங்க வேக்காடுல எல்லாரும் தெரிஞ்சு போட்டுருக்கும் போலுக்குது.
டேய், இருந்தாலும் சவுண்ட் பத்தலடா,
என்னடா வெங்கடேசனா தெரிஞ்சு போயிச்சா? சவுண்டா போடும் பங்காளி கொஞ்சம் சவுண்டா போட்டு பாக்கலாம்.
சவுண்ட் வேணும்.
போதுமா?
எப்பா செல்லாத ஓட்டுடா டேய், அது ஒண்ணு ஊச்சாது, செல்லாத ஓட்டு.
யாரா யாரு இதா? இவங்க இளைஞர் பார்த்தா செல்லாத ஓட்டுன்றா.
ஆமா ஆமா, என்னடா?
அடி பாவி, இளைஞர்களை பார்த்து எந்த ஊர்லயுமே செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
ஏன் ஏன்
ஏன் கேக்குறியா? ஊர்ல பெரியவங்களா சேர்ந்து திருவிழா வைப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் முதல்ல பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த இளைஞர்களான தான் முதல்ல வந்து நிக்கணும்.
ஏன் ஏன்டா?
ஏன் கேக்குறியா? ஊர்ல பெரியவங்களா சேர்ந்து திருவிழா வச்சுக்கிறோம். எவனும் குச்சிப்புட்டி அவன் மண்டி ஓடிக்காதீங்க தான் நீங்க தான் வந்து நிக்கணும். அதனால இவங்களை பார்த்து செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
அதனால ஏன்டா
இதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
என்ன தெரியுது?
நல்லவங்களுக்கு நாட்டுல காலமே கிடையாது.
ஏய், அதான்டா உண்மை. ஏய், கோழிக்கு தலைங்கிட்டால் குப்பையை தான் கலருமா? நீயோ கோழியை போன்றவன், நானோ புறாவை போன்றவன். இந்த புறாவுக்கு தலங்கிட்டால் இந்த உலகெங்கும் சுற்றுமா? வீரம் இருந்தால், வீரம் இருந்தால் எதுவால் தொடுப்போம். தனியா வேணா பார்க்கலாம், வாடா.
என்ன பண்ண போறா பாக்கலாமா?
சண்டை போட வேண்டாம், பார்க்கலாம்.
ஏய், அட மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்துறார் கத்தரு
பாட்டு தெரியுமா?
காப்பாத்து.